அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகள் பயோடேட்டா. பெயர் தேன்மொழி, வயது 24, படிப்பு பிகாம் சிஏ. ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுசம், லக்கணம் கும்பம். நிறம் மாநிறம், உயரம் 5.4, எடை 62. தந்தை சொந்த தொழில், தாயார் குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு இருப்பிடம் சேலம் ஆத்தூர். எதிர்பார்ப்பு விஸ்வகர்மா மட்டும், நல்ல படிப்பு, நல்ல வேலையில் உள்ள 30 வயதுக்குள் மணமகன் தேவை. சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்ட பகுதி சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.